ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் ஞாபகமே இல்லாமல் ஒரு பெண்ணின் பிடியில் சிக்கித் தவிக்கும் உன் உயிரான உறவு இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இந்த யானையின் கண்ணை பார். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே ஓம் ரிங் வசி வசி என்று சொல்லிவிட்டு உன் உயிரான உறவின் பெயரை சொல். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவர் பேசியே விட்டார் என்ற மனநிலையோடு இதை நீ சொல். இந்த யானையின் கண்ணை பார்த்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் எப்போது நீ அனுபவிக்கும் இன்னல்கள் அனைத்தையும் நீங்கி உன் உயிரான உறவு இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் ஒரு உண்மையை சொல்லுவார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடுகளையும் நீங்கி உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். வாழ்க்கையில் சில நேரங்களில் துன்பமும் கஷ்டமும் வரதான் செய்யும். அதை எந்த அளவிற்கு மனது எதிர்கொள்கிறதோ அந்த அளவிற்கு மனம் உறுதியாக இருக்கும் என்பதனை ஒரு நாளும் மறந்துவிடாதே. நீ வெகு கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். சாயப்பா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமா என்று நீ கேட்கிறாய். கவலை கொள்ளாதே. இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். உன் உயிரான உறவு ஒரு ஒரு வலையில் சிக்கியிருந்த என்னவோ உண்மைதான். அதிலிருந்து அவர் மனம் மாறி விட்டார். உன்னோடு மீண்டும் பேச நினைக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வெகு நாட்களாக நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய், சாயப்பா என் உயிரான உறவை என்னிடம் பேச வைங்கள் என்று. அதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இப்பொழுதே சொல்லுகிறேன், உன் உயிரான உறவு இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லுவார். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.